அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro Palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வேலை மாற்றம் இடமாற்றம் பெறும் ராசிகள் இதுதான் என்ற தலைப்புல இந்த பதிவு பார்க்க போறோம். இந்த பதிவு என்பது முழுக்க முழுக்க ஒரு பொது பலன் தான். கோச்சார கிரகங்களின் அடிப்படையில சொல்லக்கூடிய பலன்கள் மட்டும்தான். பொதுவாகவே பார்த்தீங்கன்னாக்க வேலையில ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கு, ஒரு மன அழுத்தம், இடமாற்ற சிந்தனையோட வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னாக்க இருக்கிற இடத்துல சரியான ரெகக்னிஷன் இல்லை, ஊதிய உயர்வு இல்லை, ஒரே மாதிரி இருக்கு, கிராஜுவலா போயிட்டு இருக்குது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்லயாவது ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சு மூவ் பண்ண முடியுமா அப்படின்ற எண்ணம் பெரும்பாலானோருக்கு இருக்கு. அந்த எண்ணம் வந்து யாருக்கு வந்து சக்சஸிவா ஈடேறும் என்பதை பற்றி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இப்போ இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸை பொறுத்தவரையிலும் கிரகங்கள் அமைப்பை பொறுத்தவரையிலும் அப் டு மே மாசம் முடியிற வரையிலும் இந்த குரு பகவான் மிதுனத்திலையும் அதே போல சனி பகவான் வந்து மீன ராசியில இருக்கும் கம்ப்ளீட்டா அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் ஃபுல்லாவே. அதே போல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல ராகு பகவானை பொறுத்தவரையிலும் கும்பத்திலையும் சிம்மத்துல வந்து கேது இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் மாசம் வரலுமே இந்த அமைப்பு தான். அப்போ வந்து இந்த அமைப்பை பேஸ் பண்ணி நம்ம வேலை மாற்றம் அல்லது சொந்த தொழில் ஆரம்பிக்கிறது அல்லது இடமாற்றம் ஊர் மாற்றம் ஏற்படக்கூடிய ராசிகள் யார் அப்படின்றத ஒரு பொது பலனாக இதுல நம்ம சொல்ல போறோம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்க விருச்சக ராசி. இந்த விருச்சக ராசிக்கு வந்து ஃபர்ஸ்ட் மே மாசத்துக்குள்ளேயே, ஜனவரி டு மே மாதத்திற்குள்ளாரியே ஒரு பதவி உயர்வோ அல்லது ஒரு ஊதிய உயர்வோட ஒரு இடமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அதாவது அரசு பணியில் இருக்கிறவங்க, தனியார் பணியில் இருக்கக்கூடியவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு அல்லது வேற ஒரு நிறுவனத்துக்கு மூவ் பண்ணக்கூடிய வாய்ப்பு மே மாசத்துக்குள்ளேயே இருக்கு. ஓரளவுக்கு இது வந்து உங்களுக்கு பாசிட்டிவாவே இருக்கும். பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தை கொடுக்கும். அடுத்த ராசி வந்து பாத்தீங்கன்னாக்க துலாம் ராசி. துலாம் ராசிக்கு வந்து இப்பவே வந்து பாத்தீங்கன்னாக்க சில பேருக்குலாம் வேலை மாற்றம் இடமாற்றம்லாம் ஏற்பட்டு இருக்குது. இதை வந்து மாத பலன்ல நான் சொல்லியிருக்கிறேன். துலாம் ராசிக்குமே பாத்தீங்கன்னாக்க அதிகபட்சம் ஜூன் மாசத்துல இருந்து நிறைய பேருக்கு வந்து புதிய இடத்துக்கு போய் ஜாயின் பண்றது, புதிய கம்பெனியில போய் ஜாயின் பண்றது, அல்லது சொந்தமா தொழில் ஆரம்பிக்கிறது, வேலையை விட்டுட்டு சொந்தமா தொழில் ஆரம்பிக்கிறது, அல்லது கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கீங்கன்னாக்க நல்ல ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறது, வேற ஒரு ஊருக்கு போறது. ஆனா எங்க போனாலே கொஞ்சம் டென்ஷன் இருக்கும், அமைதியின்மை மனசுல இருந்துகிட்டே இருக்கும். வேலை விஷயமா சொந்த தொழில் செஞ்சாலே கொஞ்சம் போராடி கொஞ்சம் ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா உயர் பதவிக்கு எதிர்பார்க்கறீங்கன்னாக்க உயர் பதவியெல்லாம் கூட கிடைக்கக்கூடிய வாய்ப்பு துலாம் ராசிக்குமே உண்டு. ஜூன் மாசத்துல இருந்து உங்களுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கு.
அடுத்த ராசி வந்து கடகம். இந்த கடகத்துலதான் குரு பகவான் ஜூன் ஒன்னாம் தேதியிலிருந்து பெயர்ச்சியாக போறாரு. ராசி மேல எப்பயுமே குரு பகவான் இருக்கும் போது கண்டிப்பாக அவங்களுக்கு அலைச்சலோடு கூடிய பணி அல்லது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆகுறது, ஹெல்த் ரிலேட்டட் பிரச்சனை, குழப்பம், இதெல்லாமே வரும். அந்த வகையில கடகம் ராசிக்குமே ஜூன் மாசத்துல இருந்து உங்களுக்கு ஒரு இடமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. நீங்க பிரைவேட் ஜாப்ல இருக்கீங்கன்னாக்க இருக்கிற இடத்துல இருந்து மூவ் பண்ணுவீங்க. அது வந்து சொந்த ஊரை விட்டு வெளியூர்ல இருக்கும், அல்லது இருக்கிற ஊர்ல இருந்து வேற ஊருக்கு மூவ் பண்ற மாதிரி இருக்கும். ஒண்ணு ஃபேமிலியே அப்படியே கம்ப்ளீட்டா ஷிஃப்ட் பண்ணிட்டு வீடு மாற்றம் ஏற்படும், அங்க போய் நீங்க செட்டில் ஆகுற மாதிரி இருக்கும். சில பேருக்கு பாத்தீங்கன்னாக்க பக்கத்து ஊர்லயே job கிடைக்கும், அல்லது கொஞ்சம் தூரம் டிராவல் பண்ணி போயிட்டு வர்ற மாதிரியான இடத்துல வேலை கிடைக்கும், போயிட்டு போயிட்டு வர்ற மாதிரி இருக்கும். பட் கடகம் ராசிக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த அலைச்சல், பயணத்தால ஹெல்த் ரிலேட்டட் பிரச்சனை, ஒர்க் ப்ரெஷர் கொஞ்சம் இருக்கும். வேலை மாற்றம் பண்ண பின்னாடி கூட சொல்றேன், ஆனா ஊதிய உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல டென்ஷன்ன்றது கொஞ்சம் இருக்கதான் செய்யும். இப்போ விருச்சக ராசிக்கு வந்து நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன், அவங்களுக்கு வேலை மாற்றம் வந்து பாசிட்டிவாவே இருக்கும். அவங்க வேற இடத்துக்கு போனாலையும் அந்த இடத்துல கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர் குறையலாம், அல்லது பதவி உயர்வு ஊதிய உயர்வோட இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. துலாம் ராசிக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்க இடமாற்றம் ஏற்படும். இடமாற்றத்தால ஒர்க் ப்ரெஷர் இருக்கும். அதே போல ஒரு அன்சாட்டிஸ்பேக்ஷன் ஜூன் மாசத்துல இருந்து இருக்கும். அதை தான் நமக்கு புரிஞ்சுக்கணும். கடக ராசிக்கு அதே மாதிரிதான் இருக்கு. ஆனா மாற்றங்கள், இடமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. இதுல நம்ம ஜாதகத்துல இப்ப நடக்கக்கூடிய தசா புக்தி மற்றும் நமக்கு என்ன அமைப்பு இருக்கு, தொழில் செய்யணும்னு அமைப்பு இருக்கா, அல்லது வேலை தான் பார்க்கணுமா, அல்லது கவர்மெண்ட் ஜாபுக்கு போகணுன்ற அமைப்பு இருக்கா, அதன்படியும் கொஞ்சம் பலன் முக்காவாசி இருக்கும். அந்த வகையில உங்களுக்கு நல்ல ஒரு கிரகத்தோட தசாபுக்தி நடக்குதுன்னா, நான் கடகராசியாவே இருக்கிறீங்கன்னா கூட ஒரு நல்ல இடத்துல ஊதிய உயர்வோட நீங்க போய் ஜாயின் பண்றதுக்கான வாய்ப்பு ஏற்பட்டுடும். அலைஞ்சாலையும் உங்களுக்கு வருமானம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கக்கூடியவர்களுக்கு ப்ரொமோஷன் பேனல்ல உங்க நேம் வந்து அதுல அடுத்த லெவலுக்கு நீங்க போகக்கூடிய சூழ்நிலையை ஜூன் மாசத்துல இருந்து நீங்க எதிர்பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு நடக்கக்கூடிய தசாபுக்தியின் அடிப்படையிலும் இது நடக்கும். ஸோ அந்த வகையில நீங்க உயர் பதவிக்கே போறீங்க, ப்ரொமோஷன் பெற்றே போறீங்கன்னா கூட ஒர்க் ப்ரெஷர்ன்றது கொஞ்சம் இருக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்க தனுசு ராசி. இந்த தனுசு ராசிக்குமே ப்ரொமோஷன் எதிர்பார்க்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். இடமாற்றம், ஊர் மாற்றம் ஏற்படும். வெளியூர்ல வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா கூட இங்க வரக்கூடிய வாய்ப்பு, அல்லது சில பேருக்கு வந்து அங்கிருந்து வேற ஒரு கண்ட்ரிக்கு போறது, இந்த மாதிரியான ஒரு ஒரு டிரான்ஸ்பர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தனுசு ராசிக்குமே உண்டு. இவங்களுக்கு வந்து தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் மேக்சிமம் ஜூன் மாசத்துல இருந்து அந்த இடமாற்றம் என்பது பாசிட்டிவாவே இருக்கும். திடீர்னு நல்ல ஒரு லம்சம் அமௌண்ட் சேலரியில ஜாயின் பண்றதுக்கான வாய்ப்பு உண்டு வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு. ஸோ அப்போ ஜூன் மாசத்துல இருந்து உங்களுக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு ஜூன்ல இருந்து அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வருது. அந்த இடமாற்றம் என்பது உங்களுக்கு பாசிட்டிவாவே இருக்கும். அந்த இடத்துல போய் செட்டில் ஆகிற மாதிரி இருக்கும். ஆனாலும் உங்களுக்கு வருமானம் வரும். அதே மாதிரி சொத்துக்கள் சேர்க்கறது, பினான்சியலி கொஞ்சம் க்ரோத் ஆகுறதெல்லாம் அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் ஜூன்ல இருந்து தனுசு ராசிக்கு இருக்கு, பிரச்சனை கிடையாது. இந்த கும்பராசிக்குமே இடமாற்றம் அல்லது புதிய வாய்ப்பு கிடைச்சு போகக்கூடிய சூழ்நிலை சில பேருக்கு ஏற்படும். கும்பராசிக்கு ஆறாம் இடத்துல ஜூன் ஒன்னாம் தேதியில இருந்து குரு வர்றதுனால வேலை தொழிலில் இருந்து வந்து இழுபறி நீங்கி உங்களுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் சேஞ்சஸ் ஆகுது ஏற்படும். நான் சொன்னதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்க இடமாற்றம்ன்றது ஒரு டிபார்ட்மெண்ட் சேஞ்ச் கூட ஏற்படலாம், அல்லது ஒரு ப்ராஜெக்ட் சேஞ்சஸ் கூட ஏற்படலாம், டிசைக்னேஷன் சேஞ்சஸ் ஏற்படலாம். ஆனா வேலை பார்க்கறக்கூடியவங்களுக்கு கும்பராசியில் இருக்கிறவங்களுக்கு நல்லாவே இருக்கும். புதிய வாய்ப்பு கிடைச்சு மூவ் பண்றது, சில பேருக்கு வந்து இருக்கிற இடத்துல இருந்து வேற டிபார்ட்மெண்ட்டுக்கு போய் ஒர்க் பண்றது, அல்லது வேற கம்பெனில நல்ல இடத்துல வேலை கிடைக்கிறது போன்றவையெல்லாம் இருக்கும். வேலை மாற்றம் இடமாற்றம் உங்களுக்கு பாசிட்டிவாவே இருக்கும். கும்பராசிக்கு ஜூன் மாசத்துல இருந்து இந்த இடமாற்றம்ன்றது பாசிட்டிவா இருக்கும். சில பேருக்கெல்லாம் பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வுக்கான நல்ல செய்தி வரக்கூடிய வாய்ப்பு மே மாசத்துக்குள்ளேயே அரசு பணியில் இருப்பவர்களுக்கும் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கும் உண்டு. இந்த ராசிகளுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. அதுக்காக மற்ற ராசிகளுக்கெல்லாம் இடமாற்றம் ஏற்படாதான்னா அவங்களுக்குமே அவங்க ஜாதகப்படி தசாபுக்தியின் அடிப்படையில இடமாற்றங்கள் சில பேருக்கு ஏற்படும். புதிய வாய்ப்புகள் கிடைச்சு மூவ் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். நான் சொன்னது வந்து இந்த ராசிகளுக்கு அதிக வாய்ப்பு உண்டு, அதுதான் நான் சொல்ல வரேன். அடுத்த ராசி வந்து மேஷம் ராசி. மேஷம் ராசிக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்க புதிய தொழில் ஆரம்பிக்கிறது, இருக்கிற வேலையை விட்டுட்டு கூட்டு தொழில் சேர்ந்து செய்யறது. மேஷ ராசிக்கும் ஒரு உயர் பதவியோ அல்லது நல்ல ஒரு டிரான்ஸ்பரோ கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ஜூன் மாசத்துல இருந்து மேக்சிமம் உண்டு. சோ மேச ராசிக்குமே அந்த இடமாற்றத்தால் நன்மை உண்டு. இப்ப இடமாற்றத்தாலும் டென்ஷன் யாருக்கு இருக்குன்னாக்க கடகம், துலாம் இந்த ராசிகளுக்கு தான் இடமாற்றத்தாலையும் கொஞ்சம் டென்ஷன் உண்டு. ஆனா இடமாற்றத்தால் ஆதாயம் உண்டு, வருமானம் வரும், அதுதான் பாசிட்டிவான விஷயம். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு வரும், அதெல்லாம் பாசிட்டிவான விஷயம். ஸோ அந்த வகையில நீங்க வந்து இந்த ராசிகளை நான் சொன்னவங்க வந்து இடமாற்றம் பண்றீங்கன்னாக்க கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூடுதலா செக் பண்ணிட்டு போற இடம் பெட்டரா இருக்குமா, டென்ஷன் கொடுப்பாங்களான்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்க போங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும். எந்தெந்த ராசி நம்ம கன்க்ளூஷன் சொல்லும் போது பாத்தீங்கன்னா ஒரு ஐந்து ராசி வருது. அதுல வந்து துலாம், விருச்சிகம், தனுசு, கும்பம் மற்றும் மேஷம் இந்த ராசிகள் இடமாற்றம் பண்ணக்கூடிய காலகட்டமாக இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் இருக்கும். அது வந்து சில பேருக்கு நல்ல ஒரு குரோத்தையும் பாசிட்டிவாகவும் ஏற்படுத்தும். சில பேருக்கு மட்டும் கொஞ்சம் அலைச்சலும் அந்த இடத்துல போய் ஒர்க் ப்ரெஷர் டென்ஷனும் கொடுக்கும். இதை பேஸ் பண்ணி நீங்க வேலை தேடும் போது கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் தேடிக்கிங்க. ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.